ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த உதவியை செய்த இன்னர்வீல் கிளப்போட பிரசிடென்ட் அவர்களுக்கும், இன்னைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஸ்டேட் பிரசிடென்ட் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த பொம்மலாட்டம் மிகப்பெரிய கலை. இந்த கலை தோல்பாவை, நிழல் பொம்மலாட்டம், ஒளி பொம்மலாட்டம், கயிறு பொம்மலாட்டம், வாய்மொழி பொம்மலாட்டம். நான் என்னை பொம்மையாக உருவாக்கி கொண்டு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். கண்தான விழிப்புணர்வு, கொரோனா விழிப்புணர்வு, எல்லா விதமான விழிப்புணர்வுகளும் ஏற்படுத்தியிருக்கேன். இங்கேயும் நான் ஒரு கண்தானத்தை பற்றின விழிப்புணர்வு ஒரு 2 மினிட்ஸ் உங்களுக்காக. நாங்க தாங்க பொம்மை சொல்ல போறோம் உண்மை, நாங்க தாங்க பொம்மை சொல்ல போறோம் உண்மை, உள்ள உள்ள நீங்க வாழ்த்து சொல்லுவீங்க, உள்ள உள்ள நீங்க வாழ்த்து சொல்லுவீங்க. நான் தாங்க பொம்மை, ஆனா எனக்கும் நிறைய உணர்வுகள் இருக்கு. எனக்கு இல்லைன்னா வலிக்காதுன்னு நினைக்காதீங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல மனிதர்கள்லாம் பொம்மையா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எங்கேயோ ஒரு சில இடத்துல உங்களை மாதிரி கிளப் மூலயமா பல மனித நேயங்களை மக்கள் மத்தியில நாங்க பாக்குறோங்க. புயலால பாதிக்கப்பட்டப்ப பல்வேறு உதவிகளை செஞ்சுங்க மக்களுக்காக. எல்லா கிளப் உறுப்பினர்களுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் செக்ரட்டரிக்கும் எங்களுடைய மக்களுடைய சார்பா இந்த உணர்வே இல்லாத பொம்மை நான் நன்றியை சொல்லிக்கிறேங்க. உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? அந்த கதை ரொம்ப மனசு தொடுற கதைங்க. எங்க அண்ணன் ஒரு விபத்துல இறந்துட்டான். அவன் இறந்துட்டான்னு எல்லாரும் பத பதச்சு நின்னாங்க. ஆனா என்ன மாதிரி குட்டியா இருக்கிற ஒரு பாப்பா போயிட்டு, அம்மா நம்ம அண்ணன் இந்த உலகத்தையே பார்க்கணும், அண்ணன் உடம்பு மட்டும்தான் போயிருக்கு, ஆனா அவனுடைய கண்ணு உடல் உறுப்புகளை தானம் செஞ்சா இந்த உலகத்துல ரொம்ப நாள் வாழ்வான் அப்படின்னு அது என்ன மாதிரி இருக்க ஒரு குட்டி பாப்பா சொல்லுச்சுங்க. அதை கேட்டு அவங்க குடும்பத்துல ஒரு சிலவங்க வேணாம் வேணாம் என் பிள்ளைய நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா உங்களை மாதிரி அம்மானாலே ரொம்ப ஸ்பெஷல் இல்லை, அந்த குடும்பத்துல இருக்க அம்மா அவங்க என் பிள்ளையோட உடல் உறுப்புகளை தானம் செய்யறேன்னு சொன்னாங்கங்க.
அதனால இன்னைக்கு எங்க அண்ணனுடைய கண்கள், உடல் உறுப்புகள் இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு கொடையா வழங்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி கிளப்ல இருக்க மனித நேயங்களுடைய மனங்கள் தாங்க. பல்வேறு விழிப்புணர்வுகளை எல்லா இடங்களுக்கும் எடுத்துட்டு போறீங்க, நிறைய உதவிகளை செய்யறீங்க. உங்களை மாதிரி இருக்க உறவுகளால தான் மனித நேயம் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்குங்க. கண் தானம் செய்வோம், உடல் உறுப்பு தானம் செய்வோம். கண் தானம் செய்வோம், உடல் உறுப்பு தானம் செய்வோம். நன்றி, வணக்கம். கண் கொடுத்த கடவுள் எங்கே? கண்ணெதிரே இல்லை எங்கே? கண்ணு மட்டும் அழுவுதா, அழுவுதா? இல்ல கன்னி மனம் அழுவுதா, அழுவுதா? கண் தானம் செய்வோம், உடல் உறுப்பு தானம் செய்வோம். ஜெய் ஹிந்த்.